குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. சனிப்பெயர்ச்சி 2025 வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய சனி அடுத்து வரக்கூடிய 2.5 வருஷ காலம் மீன ராசிக்குள்ளதான் இருக்க போறார். அதாவது ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு சனி பெயர்ச்சி ஆகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட தோராயமாக 2.5 வருஷம் எடுத்துக்கணும். இதில் அதிசார பயிற்சி, வக்ர பயிற்சி அப்படின்னெல்லாம் இருந்தாலும் இங்கே சனி பகவான் அப்படின்றது அந்த மீன ராசிக்குள்ளே மேக்சிமம் 2.5 வருஷம் இருந்தே ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு. ஏன்னா சனி பகவானோட சுற்றே அப்படி தான், 12 ராசி சுற்றி வரைக்கும் 30 வருஷம் ஆயிடும். ஸோ அப்படியே அடுத்து வரக்கூடிய 2.5 வருஷ காலம் மீன ராசிக்குள்ள சனி பகவான். போதும் சாமி, கடந்த 1.5 வருஷமாக ராகு ராசிக்குள்ளே வந்து வச்சு செஞ்சிடுச்சு. இன்னென்ன விஷயந்தான் நடக்கணுன்ட்டு இல்லை, இவ்வளவு கஷ்டம்தான் படணுன்ட்டு கிடையாது. எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்களையும் பார்த்தாச்சு. கணவன் மனைவி உறவில், குழந்தைக்கும் எங்களுக்கும் உண்டான ஒரு சூழ்நிலையில், கடன் சார்ந்த விஷயங்களில், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில், தொழில் சார்ந்த விஷயங்களில் நம்பிக்கை துரோகம் நிறைய நிறைய தகாத பழக்க வழக்கங்கள், நிறைய வாழ்க்கை சூழலுக்கு தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், உணவு சம்பந்தமான விஷயங்கள் சொல்லிட்டு மனிதர்கள் சம்பந்தமான விஷயங்கள் உண்டான பழக்க வழக்கங்களாகட்டும், இப்படி எதெல்லாம் நம்மளுக்கு வேண்டான்னு நினைக்கிறோமோ, எதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லையோ, எதெல்லாம் நம்மளுடைய வளர்ச்சியை தடை பண்ணுதோ அத்துணை விஷயங்களையும் கடந்த 1.5 வருஷமா பார்த்தாச்சு மீனம். அதற்கு காரணம் விரயச்சனி அப்படின்னு சொல்லக்கூடிய சனியினுடைய தாக்கமாக இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைச்சிட்டு இருப்பீங்க. அதுக்கு காரணம் அது கிடையாது. ராசிக்குள்ள ராகு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இத்தனை விஷயங்களும் உங்களுக்கு நடந்தது, இத்தனை விஷயங்களும் நடந்தது. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா வரக்கூடிய மே மாதம் தான் அந்த ராகு உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ஆனால் இந்த மார்ச் 29ஆம் தேதி, மார்ச் கடைசியிலேயே சனியாகப்பட்ட கிரகம் உங்களுடைய ராசிக்குள்ளே வந்துடுது. அதாவது மீன ராசி ஏழரை சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புகளில் இருந்துட்டு இருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்ட ராசிகளில், கடந்த காலகட்டங்களில் ரொம்ப கஷ்டப்பட்ட ராசிகளில் விரல் விட்டு சொல்லணும் அப்படின்னா முதல்ல மீனம் சொல்லிடலாம், இரண்டாவது கன்னி, மூன்றாவதாக கடகராசி, நான்காவதாக சிம்மம், மற்றதாக கும்பம், இது கூட எடுத்துக்கிடலாம். ஆனால் முதல் விஷயத்தை பார்க்கும்போது இந்த மீனம் தான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்ட ராசிகள்ல மீனமும் ஒன்று. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள்லாம் தாண்டி மறுபடியும் இந்த ஏழரை சனி விரயச்சனியெல்லாம் தாண்டி மறுபடியும் இப்போ ஜென்மச்சனி அப்படிங்கிற ஒரு அமைப்புக்குள்ள வருதே சார். ஆல்ரெடி அடித்து துவைச்சு காய போட்டாச்சு, எங்களுக்கு சத்தியே இல்லை, நீ என்ன நடந்தாலும் நடந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி காலம் எப்படி எங்களை இழுத்துட்டு போதோ அந்த மாதிரியான ஒரு மனநிலைமை கூட நாங்கள் வந்துட்டோம். இனிமேலும் எதிர்த்து போராடுறதுக்கு உடம்புலையும் சக்தி இல்லை, மனசுலையும் சக்தி இல்லை, கையில் காசும் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளுக்குள்ள மீனம் வந்திருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த சனி பகவான் ராசிக்குள்ளே வர்ற அது ஜென்ம சனி ஆகுது. அடுத்து வரக்கூடிய 2.5 வருஷ காலங்கள் ஜென்மச்சனியினுடைய பாதிப்பு மீனத்திற்கு இருக்குது. ஜென்மச்சனி என்ன செய்ய காத்திருக்கு? மீனம் வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் ரிலீஸ் ஆகுமா இல்லை மேலும் மேலும் பிரச்சனைகளை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் ஒத்த வரியில முன்ன இருந்த அளவுக்கு பிரச்சனைகள் இனி வராது உறுதியா. ஆனால் பிரச்சனைகளே இல்லாமல் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. ஆனால் முன்ன இருந்த அளவுக்கு எந்த தொந்தரவுகளும் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் இருக்காது. அது உறுதியாக என்னால் சொல்ல முடியும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அவர் 11ஆம் அதிபதி, லாபஸ்தானத்திற்கு அதிபதி வந்து ராசிக்குள்ளேயே அமர்றாருங்க. லாபாதிபதி ராசிக்குள்ள வரும்போது எந்த காரியமாக இருந்தாலும் அது வெற்றியை தரும். இது ஒரு 50% நன்மை. விரையாதிபதி ராசிக்குள்ள வர்றார். முன்னாடி இருந்த மாதிரியே செலவுகள், அலைச்சல், மருத்துவ செலவுகள், நோய் நொடி வர்றது, போகிறது, பிடிக்கிறது, துரோகங்கள் நடக்கிறது, ஏமாற்றம், இது கண்டினியூ ஆகும். ஆனால் இதுதான் நடக்க போகுதுன்னு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிடுவீங்க. அது மாதிரி தான் நடக்கும். அதில் ரொம்ப பாதிக்கப்பட மாட்டீங்க அப்படிங்கிறத சொல்லுது. முன்னாடி எதுவுமே தெரியாமல் பாதிக்கப்படுறதுக்கும் இது இப்படி தான் இருக்கும், இப்படி தான் பண்ண போகிறான் அப்படின்னு முன்னாடியே கண்கூட அதை முடிவு பண்ணிவிட்டு அதை எதிர்கொண்டு அதிலிருந்து ரிலீஸ் ஆகி வெளியே வந்து அடுத்தடுத்த கோலை நோக்கி போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ நான் செகண்ட் சொன்ன விஷயந்தான் உங்களுக்கு நடக்க போகுது. பாதிப்புகள் இருக்கும், ஆனால் அதையெல்லாம் துச்சமாக நினைச்சு தூக்கி எறிஞ்சு போட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பீங்க. அதான் நடக்க போகுது. ஓகே, லாபாதிபதி ராசிக்குள்ள ஜென்ம சனியாக இருந்தாலும் அவர் லாபாதிபதியாக இருக்கும்போது உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்கள் அனைத்துமே இறுதியில் வெற்றியை தரக்கூடிய அமைப்பாக மாறிவிடுகிறது. First one. அப்போது எவ்வளவு சங்கடங்கள், சலிப்புகள் என்ன இருந்தாலும் ஃபைனலாக ஜெயிச்சிருவீங்க. அதற்கு காரணம் யார் அப்படின்னா உங்களுடைய பாலிய நண்பர்கள். ரொம்ப நாளாக, நீண்ட காலமாக உங்களுக்கு நட்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ரொம்ப நாளாக அவங்களுடைய கைடன்ஸும் அவங்களுடைய ஆதரவும் கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு நபர் உங்களுடைய வெற்றிக்கு காரணமாக இருப்பார்.
ரெண்டாவதா சித்தப்பா அப்படிங்கிற உறவும் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும் இந்த காலகட்டம். ஆனால் இங்கே ஒரு மைனஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, உங்களுடைய மூத்த சகோதரமும் சப்போர்ட்டிவாக இருக்கும், பாலிய நண்பர்கள், சித்தப்பா 3 பேரும் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஆனால் அவர்கள் சொல்கிறத நீங்கள் கேட்கணும்னு அவங்க விருப்பப்படுவாங்க. அப்படி அவங்க சொல்கிறத கேட்டு நடக்கும்போது உங்களுக்கு அது பாசிட்டிவான ஒரு விஷயமா மாறுது. இல்லை அப்படின்னா அதுவே உங்களுக்கு சுமையாக மாறிடுது. ஆக்சுவலாக அவங்க சொல்கிறத தான் நீங்கள் செய்ய போகிறீங்க. நீங்கள் நினச்சாலும் நினைக்கலைனாலும் அவங்க உங்களை இயக்கிடுவாங்க. அதுதான் உண்மை. உங்கள்கிட்ட எப்படி வேலை வாங்கணுமோ அந்த மாதிரி சொல்லி வேலை வாங்கினா நிற்கிறது சனி, அதை வாங்கிடுவாங்க. அதில் எந்த மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. ஆனால் நீங்கள் அவங்க சொல்கிறத எதிர்த்து பேசும்போது, தட்டி பேசும்போது தேவையில்லாம மனசங்கடங்கள் உண்டாங்க. First one. இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லா லாபமும் உங்களுக்கு கிடைக்கணும்னு நினைக்கக்கூடாது இந்த காலகட்டம். ஏன்னா 11ஆம் அதிபதி ராசிக்குள்ளே இருக்கும்போது எல்லா லாபமும் எனக்கு வந்து சேரணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அப்படி அதிகமாக ஆசைப்படும் போது கிடைக்கிறதும் கிடைக்காம போயிடும். ஏன்னா விரையாதிபதியே ராசிக்குள்ளே இருக்கார். அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம கவனிக்கணும். அப்போ லாபத்தை பெருசாக எதிர்பார்க்காதீங்க, கிடைக்கிறது கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி போட்டு கடமையை செய்யுங்க, அதுதான் நல்லது அப்படிங்கிறத ஒரு மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா நல்லா பாருங்க, கணவன் மனைவி உறவுல இந்த ஜென்மச்சனியானது மீண்டும் விரிசலை ஏற்படுத்தி தான் போகுது. ஏன்னா உங்களுடைய ஆசைகளை அபிலாசைகளை அவங்ககிட்ட சொல்லுவீங்க, அதை நிறைவேற்றிக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் அதற்கு உங்களுடைய கணவனோ மனைவியோ செவிசாய்க்க மாட்டார்கள். அதனால் சின்ன சின்ன மன சங்கடங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகுது. ஸோ இது இருக்குது. மூன்றாவதாக, வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டு பயணங்கள் ஏதாவது முயற்சி எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா அந்த முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு முடியும். கண்டிப்பாக வெளியேறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. சப்போஸ் நீங்கள் வெளியில் இருக்கீங்க, சொந்த ஊருக்கு வரணும், சொந்த நாட்டுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா அதுவும் உங்களுக்கு பாசிட்டிவாக மாறுது. இப்போ இதுவும் நடக்கும், அதுவும் நடக்கும். கண்டிப்பாக தெளிவாக புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இடமாற்றம் உறுதி, இடமாற்றம் உறுதி அப்படிங்கிறத சொல்லுது. மூன்றாவதாக, ஜென்மச்சனி காலகட்டங்களில் தொழில் துவங்காத நபர்களே இல்லை அப்படின்னு சொல்லிடணும். நிறைய பேர் வேலை இருந்தாலும் ஏதோ சைடில் சின்ன வருமானமாக இருக்கட்டும்னு சொல்லி போட்டு சுய தொழிலை செய்யணும்னு முற்படுவீங்க. அதுக்குண்டான முயற்சிகள் எடுப்பீங்க, அதுக்குண்டான எண்ணம் சிந்தனையாவது இருக்கும். ஸோ அது கண்டிப்பாக உண்டாகும். அதே போல் 100 பேர் இருந்தாலும் அடக்கி ஆளக்கூடிய தன்மை, அந்த ஆளுமை திறனை வளர்த்தி கொள்வதற்குண்டான ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்கும். முதல்ல உங்களால் முடியுமான்னு பார்க்கும், அதுக்குண்டான ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணும். அதுக்கப்புறம் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியில் உங்களை தள்ளிவிடும். அந்த சேத்துல விழுந்து பிறண்டு எந்திரிச்சு நீங்கள் ஜெயிச்சிட்டேன்னு சொல்லி கையை தூக்க வரைக்கும் அந்த சனி விடாது. அப்போது லோடு அதிகம் பண்ணுது உங்கள் மேலே, உங்களை கற்றுக்க வைக்குது இந்த காலகட்டம். சரியா? பயந்துட்டு இருக்கக்கூடாது. ஒரு சின்ன ஒரு சான்ஸுக்காக 4 நாள் 5 நாள் காத்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாக்கும்.
ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்கணும்னா நம்ம அதுக்கு எவ்வளோ மெனக்கெடணும் அப்படிங்கிற விஷயத்தை கற்றுக் கொடுக்கும் இந்த காலகட்டம். அது ரொம்ப நல்ல விஷயம் இல்லையா? வாழ்க்கையில் அந்த பொறுமை, சகிப்புத்தன்மை, இருக்கக்கூடிய யதார்த்தம், நடைமுறை விஷயங்கள் எல்லாம் என்ன அப்படிங்கிறத இன்ச் பை இன்ச்சாக அப்படியே உங்களுக்கு புரிய வைக்கும். உங்களை அப்படியே ஒரு நல்ல ஒரு மனிதனே மிக்க மனிதனாக மாற்றிவிடும். எந்நேரமும் தொழில் சிந்தனை, எந்நேரமும் உங்களுடைய காரியத்திலே கண்ணா இருக்கணும்னு சொல்லும், உங்களை இருக்க வைக்கும். எங்கெல்லாம் நீங்கள் அசால்ட்டாக இருக்கிறீங்களோ அதையெல்லாம் அரெஸ்ட் பண்ணும். எங்கெல்லாம் உங்களோட மைனஸ் இருக்கோ அதெல்லாம் அந்த பறவையோட ரெக்கை வெட்டுற மாதிரி வெட்டிக்கிட்டே வரும். டக்கு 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 டக்குன்னு வெட்டிகிட்டே வரும். பறந்துட்டு இருந்தீங்கன்னா ரெக்கை கட் பண்ணி விட்டு பறக்க சொல்லும். ரெக்கை ஏதோ கொஞ்சம் அதை வச்சு மேனேஜ் பண்ணீங்கன்னா அதை சுத்தமாக கட் பண்ணிடணும். நடந்து போய் அந்த இடத்த கோலை ரீச் பண்ணுங்க. நடக்க சொல்லும்போது காலையும் வெட்டி விட்டு போட்டு தவழ்ந்துட்டே போங்க அப்படிங்க. இப்படி எல்லா சூழ்நிலைகள் உங்களை சேர்ந்து அடித்தாலும் நீங்கள் அதில் எப்படி செக்யூர்டாக இருக்கீங்க, எந்த மாதிரி நீங்கள் அதை மேனேஜ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பார்க்க உங்களை நிறைய கற்றுக்க வைக்கும். உங்களை ஒரு இந்த சமுதாயத்திற்கு ஒரு தேர்ந்த மனிதனாக, ஒரு நல்ல ஒரு எல்லா விஷயங்களையும் அறிந்த ஒரு பூர்ண மனிதனாக உங்களை மாற்றும். இந்த சொசைட்டி இப்படி தான் இருக்குது, அதுக்கு நீங்கள் ஃபிட்டாக மாறுறதுக்கு உண்டான ஒரு சூழல் இது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த காலகட்டங்கள்லையும் நிறைய நம்பிக்கை துரோகங்களை பார்க்க முடியும், நிறைய ஏமாற்றங்களை பார்க்க முடியும், நிறைய பிரிவினைகளை பார்க்க முடியும், எல்லாமே உண்டு. நீங்கள் யார், உங்களுடைய தகுதி நிலை உங்கள் உறவுகள் கூட உங்கள் நண்பர்கள் மத்தியில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்தும். நிறைய பேர்த்துக்கு திருமணமாகும், நிறைய பேர்த்துக்கு குழந்தைகள் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், நிறைய பேர் சுயதொழில் செய்வீங்க, நிறைய பேர் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், நிறைய பேர் சோம்பேறியாக மாறுவீங்க இந்த காலகட்டம். அதாவது உட்கார்ந்து வேலை செஞ்சால் போதும், எதுக்கு ரொம்ப ரிஸ்க் எடுத்துக்கிடணும் அப்படின்ற எண்ணமெல்லாம் உண்டாகும். அந்த சோம்பேறித்தனம் உங்களுக்கு வேலை இழப்பை ஏற்படுத்துது. வேலைக்கு போயிட்டு இருக்கோம், வேலை இல்லாமல் இருப்பான், வேலையிலேருந்து தூக்கிடுவாங்க. இந்த சுயதொழில் செய்யக்கூடிய நபர்கள் தொழிலில் நஷ்டமாகும். எந்நேரமும் தொழில் சிந்தனை மட்டும் இருந்தால் பத்தாது, அது செயல்லையும் காட்டணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க அந்த விஷயத்தை. இப்போ சனி ராசிக்குள்ளே இருக்கார் அப்படிங்கும்போது இத்தனை நிகழ்வுகள் உங்களுக்கு நடக்குது, இதில் எந்த மாற்றமும் இல்லை. பயப்பட வேண்டாம். ராகு கொடுத்த அந்த கடுமையான பலனை கண்டிப்பாக சனி கொடுக்க மாட்டார். எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லா இருக்க போறீங்க. அது சனி வந்த ஒரு வருஷத்துலேயே கஷ்டத்தை கொடுத்து மறுபடியும் 1.5 வருஷம் நல்லதை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அதை மாற்றம் இல்லை. இது ஒவ்வொருத்தருடைய சுய ஜாதகப்படி மாறும். ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் மீன ராசியில் உங்களோட சந்திரனோட சுக்கிரனோ குருவோ இருந்துட்டாங்கன்னு வைங்க, மீன ராசி மாதிரி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ராசி வரக்கூடிய நாட்களில் யாரும் கிடையாது. ஆனால் உங்களுடைய சந்திரன் கூட குருவோ சுக்கிரனோ இருக்கணும். ஏன்னா குரு இருந்தாங்க ஆட்சி, சுக்கிரன் இருந்தால் உச்சம். அப்போது பொருளாதார கிரகமான குருவோ சுக்கிரனோ பலமடையக்கூடிய ராசியான மீனத்தில் உங்களுடைய சந்திரன் இருக்குது. கூடவே அங்கே குருவோ சுக்கிரனோ இருந்தால் சூப்பர். இந்த ஜென்மச்சனி அப்படி இப்படின்னு எந்த பாதிப்பும் கிடையாது, எல்லாத்தையும் அடித்து நகர்த்திட்டு போயிடும். இருக்கிறதுலையே சந்தோஷமான ராசிகளில் மீன ராசி ஒன்றாயிடும். சுய ஜாதகத்தை பார்க்கணும். இந்த அமைப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப திருப்தியாக வாழ போகிறீங்க அப்படிங்கிறது என்னால் உறுதியாக சொல்ல முடியும். கூடவே உங்களுடைய சுய ஜாதக சுக்கிரனுடைய தசாபுத்தி, குருவினுடைய தசாபுத்தி, சனியினுடைய தசாபுத்தி வரக்கூடிய காலகட்டங்கள்ல ரொம்ப ரொம்ப டாப்பில் இருப்பீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஜென்ம சனியாவது விரய சனியாவது அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாதுப்பா, நல்லா இருக்கிறம்பா அப்படின்னு சொல்லாத நீங்கள் கேட்க முடியும். சப்போஸ் அதே இடத்துல ராகுவோ கேதுவோ செவ்வாயோ ஈவன் புதன் இருந்தால் கூட பாதிக்கும். ராகு கேது செவ்வாய் இருந்ததுன்னா சமத்தியான அடி விழுகும். ஜென்மச்சனினா என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவீங்க. இவ்வளவு நெருக்கடிகளை கொடுக்கும், வாழவே முடியாது அப்படிங்கிற ஒரு அளவுக்கு ஒரு கஷ்ட நஷ்டங்களை ஏற்படுத்தும். புதன் இருந்ததுன்னா நிறைய நம்பிக்கை துரோகங்கள், நிறைய நம்பிக்கை துரோகங்கள். எல்லா உறவுகளும் இருந்து, நல்லா புரிஞ்சுக்கோங்க, எல்லா உறவுகளும் இருந்து நீங்கள் அனாத மாதிரி உணரக்கூடிய ஒரு சூழலை உங்களுக்கு உருவாக்கிடும். நம்மளுக்குன்னு யாருமே இல்லையே, கண்ணில் தண்ணி வந்து துடைக்கிறதுக்கு நாதி இல்லையே அப்படின்னு நினைக்க வச்சிரும் அந்த அங்கே புதன் இருந்ததுன்னா. ஸோ உங்களுக்கு சுய ஜாதகத்தை பொறுத்து சில மாற்றங்கள் உண்டாகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஆனால் அந்த சனி ராசியில் இருந்ததுன்னா தன்னுடைய பார்வையால் 3ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் கண்ட்ரோல் பண்ணுவார். அப்படி சனி 3ஆம் இடத்தை பார்க்கும்போது வீடு மாற்றம், இடமாற்றம் உண்டாகுது, வேலையில் மாற்றம் உண்டாகுது, இதெல்லாம் இருக்குது. அதே போல் உங்களுடைய documents, Aadhaar card, PAN card, லொட்டோஸ் இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் சரி பண்ணிக்கோங்க. அதெல்லாம் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறையா நண்பர்கள் இந்த காலகட்டம் பர்ஸை மிஸ் பண்ணிடுவாங்க. அதில் ஒரிஜினலாக இருக்கும், எல்லாம் போயிடும். அதனால் பர்ஸில் வைக்கிறது எல்லாமே டூப்ளிகேட்டாக வச்சுக்கோங்க. ஏடிஎம் கார்டு ஒன்றும் பண்ண முடியாது, டூப்ளிகேட்டை வச்சா பணம் எடுக்க முடியாது, உங்களை அரெஸ்ட் பண்ணிவிடுவாங்க, அப்படி தான் இருக்கும். ஆனால் ஆதார், பேனு மற்ற விஷயங்களெல்லாம் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ அது டூப்ளிகேட்டாக வச்சுக்கிறதுக்கு பாருங்கள். மூன்றாவதாக சகோதரத்துக்கு குழந்தை இல்லைன்னா குழந்தை கிடைக்கிறது, அவங்களுக்கு வேலை கிடைக்கிறது, அவங்களுக்கு திருமணம் ஆகிறது. சகோதரம் தன்னுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகர்றதை நீங்கள் உங்களால் பார்க்க முடியும். மாமனாருக்கு உடல்நல தொந்தரவுகள் ஏற்படும், அவங்களுக்கு மருத்துவ செலவுகளும் உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அதே போல் வந்து தொழில் சார்ந்த புதிய மாற்றங்களை செய்வீங்க, கஷ்டப்பட்டு செய்வீங்க. அந்த மாற்றங்களை செஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கேன், கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன் அப்படிங்கிறத உன்னால் சொல்ல முடியும். ஓகே. அதே போல் ராசிக்கு 7ஆம் இடத்தை சனி பார்க்குறாரு அப்படிங்கும்போது உங்களுடைய வாழ்க்கை துணை இது வரைக்கும் வேலைக்கு போகலன்னா உண்மையில் போக ஆரம்பிப்பாங்க, ஓட ஆரம்பிப்பாங்க. கண்டிப்பாக வாழ்க்கை துணை வேலைக்கு போக ஆரம்பிக்கும், சம்பாதிக்க ஆரம்பிக்கும்.
உங்களோட கஷ்டத்தில் நானும் பங்கெடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. First one. ரெண்டாவது, உங்கள் வாழ்க்கை துணையினுடைய குடும்பத்திலையும் சுபகாரியங்கள் நடக்கும். கல்யாணம், காது குத்து, அதே போல் வந்து ஒரு சீரு பண்ணுற மாதிரியான வளகாப்பு பண்ணுறது, இல்லைன்னா வீடு வாங்குறது, ஒரு வாகனம் வாங்குறது, ஏதாவது ஒரு சுபகாரியங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய குடும்பத்தில் நடக்கும். சுப செலவுகள் உங்களுக்கு வரும். சுப செலவுகள் வரும். உங்களுக்கு ரெண்டாவது குழந்தைக்கு முயற்சி எடுத்துட்டு இருக்கிறீங்களா, அது கண்டிப்பாக நடக்கும். திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும்னு சொல்லியிருந்தேன். அதாவது இரண்டாவது குழந்தைக்கும் வாய்ப்பு இருக்குது இந்த காலகட்டம். உங்களுடைய சம்பந்திதாரர் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவு முறை இருக்கு இல்லையா, பெண் கொடுத்தோர் பெண் எடுத்தோர்னு சொல்லி போட்டு அந்த உறவு முறை இருக்கு இல்லையா, அவர்களுடைய குடும்பத்தில் கர்மகாரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதில் நீங்கள் கலந்துக்குவீங்க அப்படிங்கிறத சொல்லுது. ராசிக்கு 10ஆம் இடத்தை அந்த சனி பார்க்குறாரு. ராசிக்கு 10ஆம் இடத்தை அந்த சனி பார்க்கும்போது என்னென்ன விஷயங்கள் இங்கே அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, தொழிலில் நிறைய மாற்றங்களை செய்ய வேண்டியது இருக்கும். கணவன் மனைவி சேர்ந்து கூட்டு தொழிலாக செய்வீங்க. கூட்டு தொழில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். பார்ட்னர்ஸ் வந்து சேருவாங்க. தந்தையினுடைய பொருளாதார அமைப்புகள் கொஞ்சம் வலு குறையும். தந்தைக்கு தலை சார்ந்த முகம் சார்ந்த தலையில் கண்ணுல எல்லாம் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தந்தையினுடைய பேச்சுக்கு மரியாதை இல்லாமல் போயிடும். மாமியாருக்கு அதிகப்படியான மருத்துவ செலவுகள் வரும். மாமியாருக்கு என்ன சொல்கிறதுனா மனம் புத்தி பேதலைப்பு அப்படிங்கிறது, எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாமல் அவங்க பாட்டுக்கு உளர ஆரம்பிச்சிருவாங்க. முக்கியமாக கை கால்களில் எலும்பு முறிதல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது மாமியாருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு போகலாம். இருந்தாலும் முக்கியமான விஷயங்கள் எல்லாமே பேசியாச்சு. இப்போ என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும்னு தெளிவாக சொல்லியிருந்தேன். அப்போ அதுலேருந்து நம்ம ரெக்கவர் பண்ணிக்கிறதுக்கு பொதுவான வழிபாடு என்னென்னா, இந்த சனியினுடைய தாக்கம் ஜென்மச்சனிக்கு என்ன வழிபாடுனா கருப்பராயம் வழிபாடு பண்ணிட்டு வர்றது பொதுவாக எல்லாரும் பண்ணுறது. நீங்கள் என்ன பண்ணணும் தனுசு ராசி அப்படின்னா, பாருங்கள், கடலோரங்களில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு செல்லுங்க. முக்கியமாக திருச்செந்தூர், சாரி மீனராசி, முக்கியமாக திருச்செந்தூர். திருச்செந்தூர் போய் முருகப்பெருமான வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடு செய்யலாம். பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் திருச்செந்தூர் போங்க. மற்ற நேரங்களில் குளம் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போங்க. இல்லைன்னா முருகனுக்கு இளநீர் அபிஷேகம் செய்யுங்க, போதுமானது. முருகனுக்கு இளநீர் அபிஷேகம் செய்து ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த ஜென்மச்சனியினுடைய பாதிப்பு சுத்தமாக நீங்கிடும். நல்லா சுபிட்சமாக உங்களை வாழ வைக்கும் அந்த சனி பகவான். நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.